வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகாபெரியவா பற்றிய பதிவை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். வளவனூர் கிராமத்துக்கு நாம் செல்வோம். அந்த கிராமத்தில் விவசாயத்திற்கு பேர் போனது. அந்த கிராமத்தில் கரும்பு, நெல், கேழ்வரகு, கிழங்கு வகைகள்னு பலவித விவசாயம் நடைபெறும். பெருமளவில் அந்த கிராமத்தில் கரும்பு பயிர் அதிகமாக விளையும். அக்ரசாரத்தில் பார்வர் கம்யூனிட்டி ஆசாமிகளை தவிர வேறு யாரும் அங்கு நுழைய முடியாது. மற்றவர்களெல்லாம் கொல்லப்புறத்தில் தான் வந்து குரல் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டியதை வாங்கி செல்வார்களாம். பெரியவா பூர்ணமா சந்நியாச தர்மத்தை கடைபிடித்தவராயின் மனிதாபிமானத்தின் உயர்ந்த கொள்கை உடையவர். அப்பப்போ பொது ஜனங்களுக்காக மனித நேயத்தை பற்றியும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் உபதேசம் செய்து கொண்டே இருப்பார். டிசிப்ளின், அதாவது கட்டுப்பாடு நமக்கு அவசியம் தேவைதான். அது நம்ம இடத்திலே செல்ஃப் டிசிப்ளின்னு இருக்கணும். பொது இடத்திலே மற்றவர்களை பற்றி கேவலமாக பேசுறது, கேவலமாக பேசக்கூடாதுன்னு சொல்வார் ஸ்ரீ மகாபெரியவா. வளவனூர் ஒதுக்குப்புறமான குடிசையில் வாழ்ந்து கொண்டு நமக்காக நிலம் புலன்களை பார்த்து பயிர் செய்து செலவு செய்கிறவாளுக்கும் சில விஷயங்களில் ஆர்வம் இருக்கும். ஒரு தோட்டத்தில் மதியம் 3 மணி அளவில் அப்படிதான் அவெல்லாம் ஒரு நாளைக்கு பெரியவாளை எப்படியாவது நம்ம தரிசனம் செய்யணும்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. இந்த விருப்பம் பெரியவா காதுக்கு எட்டியது. பெரியவா உடனே மடத்து மேனேஜரை அழைக்கிறார். வேஷ்டி, புடவை, ஸ்வீட்டு எல்லாம் தயார் செய்ய சொல்லி பெருமாள் கோவில் பக்கம் அவர்களை எல்லாம் வர சொன்னார். தாம் முன்னதாகவே அங்கு சென்று வரிசையாக அவர்களுக்கு தர்சனம் கொடுத்து அவர்களுடைய சொந்த விஷயங்களை கேட்டு பிரசாதம் கொடுத்து துணிமணிகளை கொடுத்தார். அவர்களை மெய்சிலிக்க வைத்து தானும் சிரித்து கொண்டே இருந்தாராம் ஸ்ரீ மகாபெரியவா. எல்லோருக்கும் வியப்பு. பெரியவா தீண்டாமைக்கு இவாளுக்கெல்லாம் தரிசனம் கொடுக்க மாட்டார்னு சொன்னான். பிரமுகர்கள் எல்லாம் இது பெரிய சவுக்கடி மாதிரி அவங்களுக்கெல்லாம் இருந்தது. பெரியவாளின் இந்த செயல். ஸ்ரீராமனின் சௌலபியம் போலிருந்து பகைவர்களுக்கு அருளிய பரம பவித்ர கருணாமூர்த்தி என்றோ ஸ்ரீ மகாபெரியவா. அவருக்கு ஏற்றத்தாழ்வெல்லாம் கிடையாது, எல்லோரும் சமம். ஒரு கை ஒரு இருக்கைன்னு காஞ்சிபுரத்து அருகே ஒரு இடம். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் ஒரு நாள் தங்கி இருந்த இடம். திருமழிசை ஆழ்வாரால் சிறப்பு பெற்று விளங்கும் இடமும் அதுவே. ஸ்ரீ மகாபெரியவாளின் மணி மண்டபம் இப்பொழுது அமைந்திருக்கிறது. அந்த ஓரிருக்கையில் இரண்டு பெரியவாளும் பூஜையோடு இருந்த சமயம், பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு, விசிராத்திரமாக பெரியவா இரண்டு பேரும் இருந்த நேரம். பெரியவா ஒரு ஓரம் கீத்து கொட்டகையில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். மௌன விரதம் வேறு. புது பெரியவான்னு சொல்லும் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பெரிய மண்டபத்தில் அமர்ந்திருந்தாராம். என் சிறிய பையனுக்கு இன்ஜினியரிங் காலேஜுக்கு நாங்கள் அலைந்து கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது ஒரு கை சென்று பெரியவாளிடம் சிபார்சு கடிதம் வெங்கடேஸ்வரா காலேஜுக்கு வாங்கினோம். அப்பொழுது பெரியவா மௌனமாக இருந்ததால் ஆசி பெற்று வரலாம் என்று சென்றோம். ஏனோ தெரியல, என் தர்மபத்தினி பெரியவாளிடம் அட்மிஷன் பற்றி பேசி புலம்பினான். என் விருப்பத்திற்கு மாறாக அல்ப விஷயங்களை பெரியவாள் கிட்டே கேட்டான். பெரியவாள் கிட்டே எதையும் கேட்கக்கூடாது என்பது எனது வைராக்கியம், அதாவது சொந்த குடும்ப விஷயத்துக்காக. பெரியவா ரொம்ப நேரம் சும்மா இருந்துட்டு தனது இடது கையை தூக்கி ஆசீர்வாதம் செஞ்சாராம். நேராக வெங்கடேஸ்வரா காலேஜ் சென்று கேட்டோம். அவர்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் பணம் இல்லாமல் தர முடியாதுன்னு சொல்லாமல் சொல்லி விட்டனர். அந்த முயற்சியும் அவங்களுக்கு பயனளிக்கவில்லை. மனம் நொந்து வீடு திரும்பினோம். எங்கிருந்து என்று காத்திருந்தது ஒரு நற்செய்தி. இன்ஜினியரிங் காலேஜிலிருந்து என் மகனுக்கு மெரிட் ஒதுக்கீட்டில் அட்மிஷன் கார்டு வந்தது. பெரியவா இடது கையை தூக்கி காட்டினார். இடது பக்கம் அம்பிகையின் பாகம் அல்லவா, அதுதான் பரிபூரண அனுகிரகத்துடன் எங்களுக்கு கிடைத்தது. எனது மகன் இன்ஜினியரிங் படித்து நல்ல வேலையும் அவனுக்கு கிடைத்து விட்டது. எனக்கு 10வது வயதிலேயே ஆசைக்குரிய மகான் அல்லவா ஸ்ரீ மகா பெரியவா. அவர்கிட்ட எது கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டார். இந்த பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.